வலி இந்த இடுப்பு வலி இந்த கை கால் வலி வந்துட்டு ரொம்ப வலி ஓவராயிடுச்சு ஒரு மாடி படிக்கட்டே இருந்தாலுமே அந்த முட்டி அவ்வளோ வலி வலிக்கும் கிச்சன்ல நின்று வேலை செய்ய முடியாது குனிஞ்சு பெருக்க முடியாது ஒரு மாப்பிட முடியாது அந்த அளவுக்கு இந்த இடுப்பு வலி வலி ரொம்ப உயிர போயிடுச்சு நானும் இந்த வலிக்காக எதோ ஏதோ ஆயில் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தாங்க ஹம் ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை பணம் வீணானது தாங்க மிச்சம் அப்பதான் பக்கத்து வீட்டு அக்கா ஒரு நாள் இந்த துரந்தர் ஜாயின் பேல் ஆயில பத்தி சொன்னாங்க சரி இதையும் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்பிக்கை இல்லாம தாங்க வாங்கினேன் எனக்கு வலி இருந்த எல்லா இடத்துலையுமே நான் தேய்ச்சிட்டு வந்தாங்க கால் முட்டி கை முட்டி இடுப்பு வலி எல்லா இடத்துலையுமே தேய்ச்சேன் தேய்ச்ச கொஞ்ச நேரத்திலேயே நல்ல ரிலீஃப் கிடைச்சிது இதை வாங்கி யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் மேல எனக்கு முழு நம்பிக்கையே வந்துச்சு என் வலியெல்லாம் காணாம போயிடுச்சு அது மட்டும் இல்ல இந்த ஆயில் கூடவே அக்குப்பஞ்ச செப்பல் ஒன்று கொடுத்துருந்தாங்க அதை போட்டுட்டு டெய்லி நடந்துட்டு வந்தேன் அந்த செப்பலோட ப்ரெஷர் மூலயமா என்னோட குதிகால் வலி எல்லாமே சரியாச்சு என்னோட பாதம் நல்ல ரிலீஃப் கிடைச்சது இந்த துரந்தர் பெயின் ஆயிலையும் அந்த யூஸ் பண்ணதுல இருந்து நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேங்க என்ன மாதிரி நாள் முழுக்க கஷ்டப்பட்டு இருக்கிற எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் இந்த துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் ரொம்ப அவசியங்க அக்கு பஞ்ச சப்பலும் ரொம்ப ரொம்ப முக்கியம் தேங்க்ஸ் டு திரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் என் பேர் மணி நான் ஒரு கால் டாக்ஸி டிரைவரு நான் தினைக்கும் காலையில வண்டி எடுத்து காலையில் போயிட்டு நான் வீட்டுக்கு வரத்துக்கு நைட் ஆகிடும் ஆனால் ஒரு ஒரு நாளும் இந்த ஸ்டீரிங்கை பிடிச்சி கையில் வண்டி ஓட்டுறப்போ அந்த வழியை சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடுங்க அந்த முட்டி முழங்கால் கிளச்சியும் பிரேக்கையும் ஆக்சிலெண்ட்டும் பிடிச்சி ஒரு ஒரு சிக்னலுக்கு நாங்கள் கிடக்கிறப்போ சத்தியமாக சொல்கிறேன் முடியல வலி இந்த வழியை சமாளிக்கணும் வழியை தாங்கணுந்த கோஷம் ஒரு ஒரு நாளும் ஒரு மெடிக்கலில் எதனா ஒரு மாத்திரையை போட்டு என் வழியை போகிறதுக்கும் போய்ட்டுருப்பேன் அந்த மாத்திரையும் ஒரு இது கூட கேட்கறது கிடையாது ரொம்ப அவசியம் இருக்கும் ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுக்கலாமான்னு தோணும் ஆனால் குடும்ப கஷ்டத்துக்கோசம் அந்த வழியோடு வண்டி ஓட்ட போவாங்க இந்த சூழ்நிலையில் தான் துரேந்தர் ஜாயின் பெயின் ஆயில மொபைலில் பார்த்தேன் அதில் எல்லாம் நல்லா ரிசல்ட் சொல்லியிருந்தாங்க எனக்கு நம்பிக்கையாக இருந்தது அதனால் உடனே ஆர்டர் பண்ணி நான் புக் பண்ணிட்டேன் நைட்டு தூங்க போகிறப்போ பார்த்தீங்கன்னா உடம்புலாம் ஒரே பெயினாக இருந்துச்சு அப்போ அந்த ஆயிலை எடுத்து இந்த மணிக்கட்லையும் அந்த கை இதில் செஞ்சு முட்டி கை கால் நம்ம இடுப்பு வலி எல்லாத்துலேயும் தேய்ச்சங்க தேய்ச்சவனே அப்படியே ஒரு புகை வந்துச்சு நல்லா பார்த்தா கொஞ்ச நேரத்தில் உடம்பு ஃபுல்லாக அப்படியே ரிலாக்ஸ் ஆகி போயிடுச்சு ஆனால் நல்லா தூக்கம் சரியான தூக்கம் நல்லா காலைல ஏந்துக்கிறப்புறப்ப உடம்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக பாருங்க இப்போ எப்படி ஹாப்பியாக இருக்கேன் பாருங்கள் அந்த ஜாயின் பெயின் ஆயிலோட ஒரு அக்குப்பஞ்ச செருப்பு கொடுத்தாங்க அந்த செருப்பை போட்டு நடக்கிறப்போ ஒரு பத்து நிமிஷத்தில் அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுச்சுங்க உடம்பு ஒரு ட்ரைவரோட பாதம் வழியை யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க ஆனால் அந்த செருப்பு அப்புறம் வழியே தெரியலங்க துரேந்தர் ஜாயின்ட் பெயின் ஆயிலும் நம்ம அந்த அக்குப்பஞ்ச செருப்பை நான் யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பு அவ்ளோ ரிலாக்ஸா இருக்குங்க துரந்தர் ஜாயின் பெயின் ஆயிலுடன் வரும் அக்குபஞ்சர் செப்பல் பாதத்தில் தூண்டுதலை ஏற்படுத்தி உங்கள் இரத்த ஓட்டம் நரம்பு தசைகளை சீராக்குகிறது இதனால் நீண்ட நாள் பட்ட வலி மறைவது மட்டுமில்லாமல் நிம்மதியான தூக்கம் மற்றும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும் இப்பொழுது துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் பிளஸ் அக்குபஞ்சர் செப்பலை பெற ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க பூட்டு வலி முதுகுவலி எலும்பு தேய்மானம் இப்படி எல்லாவிதமான வழிகளுக்கும் நிரந்தர தீர்வு தான் துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் இது நானோ டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்டது இப்போது உடம்புல எங்கே வழி இருக்கோ கையில் வலி இருக்கலாம் காலில் வலி இருக்கலாம் மூட்டில் வலி இருக்கலாம் எந்த இடத்துல வலி இருக்கிறவோ அந்த இடத்துல இந்த ஆயில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே நிவாரணம் கிடைக்கும் இதில் இருக்கிற வேஃபுல் டெக்னாலஜியால் நீங்கள் அப்ளை பண்ண உடனே ஒரு ஸ்மோக் வரும் அந்த உங்களுக்கு அதோட ரிலீஃப் கிடைக்கும் இப்படி இந்த மாதிரி எல்லா வழிகளுக்கும் உடனே தீர்வு தரந்தர் ஜாயின் பெயின் ஆயில்